அதாவது உடலுறவு எது பாலியல் கல்வினாக்கா, பாலியல் கல்வி பள்ளிக்கூடத்தில் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அது அது தே அது தேவையா அப்படின்றோட, பாலியல் கல்வி எதுனாக்கா மனுஷங்க தங்களுடைய வாழ்க்கையில் பேசிக்கணும். பெரியவங்க சிறியவங்க கிட்ட பேசணும். பெரியவங்க தனது அனுபவத்தில் கண்ட உண்மைகளை சிறியவர்களிடம் பேசி பேசி பாலியல் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். ஒரு பாலியல் உறவில் நீ எப்படி வெற்றிகரமாக செயல்பட வேண்டும் என்பதை அந்த பெரியவர்கள் தன்னை விட சிறியவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். அது மாதிரி நண்பர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ள வேண்டும். நண்பர்கள் ஒருவருக்கொருவர் என்ன பேசிக்கணும்? இந்த பாலியல் உறவுகளில் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் பாலியல் விழிப்புணர்வு, பாலியல் கல்வி. இது வந்து இது இருந்தால் மட்டும்தான் நீ அந்த உடலுறவில் சிறப்பாக ஈடுபட முடியும். உடலுறவில் சிறப்பை எந்த ஒரு செயலில் நீ நீ சிறப்பாக ஈடுபட வேண்டும் என்றால் அது குறித்து பேச வேண்டும். நண்பர்களிடம் தே எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கோ அது குறித்து நீ வந்து பேசணும். அப்போ தான் உனக்கு அந்த அறிவு உனக்கு வளரும். உனக்கு மட்டுமே எல்லாமே தெரிஞ்சிடாது, மற்றவங்களுக்கும் தெரியும். அவங்ககிட்ட இருந்து ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுப்பு எடுத்துக்குவ. அப்படித்தான் நீ அந்த உடலுறவை வந்து சிறப்பாக செய்ய முடியும். மற்றவங்களும் மற்றவங்க எப்படி செய்கிறாங்க அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கும் போது உனக்கு அதில் ஒரு போட்டி உணர்வு வரும். உடலுறவு அவங்கெல்லாம் ஈடுபடுறாங்க, அவங்க இந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கிறாங்க, எப்படியெல்லாம் அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு கணவன்கிட்ட மனைவி மனைவி ஒரு கணவனிடம் மனைவி எந்த அளவுக்கு அன்பாக இருக்கிற இருக்கிறாள், எப்படி இருக்க வேண்டும், அது மாதிரி க மனைவி கிட்ட கணவன் எப்படி அன்பாக இருக்கணும், அந்த மாதிரி அனுபவங்களெல்லாம் அவங்க நண்பர்கள் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ள வேண்டும். பெரியவர்கள் சிறியவர்கள் சிறியவர்களிடம் சொல்ல வேண்டும் தங்கள் அனுபவங்களை. ஒரு மனைவி கிட்ட எப்படி நடந்துக்கணும், கணவன்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பெரியவங்க சிறியவங்களுக்கு சொல்லணும். நண்பர்கள் தோழிகள் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் பாலியல் கல்வி. நீ பேசணும் அது குறித்து. உடலுறவு குறித்து பேசாமலேயே உடலுறவு வைத்துக் கொள்ளலாம் என்று நினச்சா அது முடியாது. அது ஒரு வேலை. அந்த வேலை உடலுறவு என்பது ஒரு வேலை. அப்போ அந்த வேலையை நீ சிறப்பாக செய்யணும்னா அது குறித்து தினமும் பேசுவதற்கு நீ அதற்கு ஒரு ஒரு நேரத்தை ஒதுக்கணும். அது தினமும் பேசுகிற உனது பேச்சு வழக்கில் அந்த உடலுறவு சார்ந்து பேசுவது என்பது இடம்பெற வேண்டும். அப்போ தான் நீ உடலுறவுல சிறப்பாக ஈடுபட முடியும். நான் அதை பேசுறதுக்கு நீ தயங்குற, பேசுகிறதுக்கு கூச்சப்படுற, கூச்சப்பட்டுட்டு ஆனால் உடலுறவு மட்டும் சிறப்பாக ஈடுபடணும்னு நினச்சா கண்டிப்பாக அது முடியாது. உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு ஒரு போட்டி தேவை. அப்போ ச சக போட்டியாளர் யார்? உங்கள் நண்பராக இருப்பார், உங்கள் உங்கள் தோழிகளாக இருப்பாங்க. அவங்க உங்கள் அவங்களுடைய அனுபவங்களை உங்ககிட்ட சொல்லும்போது நீ உன்னுடைய அனுபவத்தை அவங்கக்கிட்ட பகிரும்போது உனக்கு உடலுறவு சார்ந்த அறிவு கிடைக்கிறதோட மட்டுமல்லாமல் ஒரு போட்டியும் ஏற்படும். மற்றவங்கள மாதிரி நாமளும் மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கிற அந்த போட்டி வந்து அந்த மாதிரி பா உடலுறவு குறித்து நம்ம பேசும்போது நமக்கு ஏற்படும். அதுதான் உடலுறவு சார்ந்த விழிப்புணர்வாக அதை நாம் கருத வேண்டும். அதனால் வந்து பாலியல் கல்விங்கிறது என்னென்னா பேசுகிறது தான். நண்பர்களுக்குள், உறவினர், பெரியவர்கள், தோழிகள், தோழர்கள், பெரியவங்க சின்னவங்ககிட்ட பேசுறது, வழி நடத்தணும். பெரியவங்க பெரியவங்க சிறியவர்களை எப்படி வழி நடத்தணும் அப்படின்னா நிறைய விஷயங்களில் பெரியவங்க வந்து சின்னவங்களை வழி நடத்துவாங்க. ஒரு மருத்துவ உடம்பை எப்படி நல்லா பார்த்துக்கிறது, உடம்பை எந்த நோய்க்கு இந்த மாதிரி நோய் வந்ததுன்னா இந்த மாதிரி மருந்து சாப்பிட்ணும், உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், உடற்பயிற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்படி வந்து பெரியவங்க சின்னவங்களை வழி நடத்துறதுல அந்த நடைமுறையில் இந்த உடலுறவு சார்ந்து பெரியவர்கள் தங்களுடைய அனுபவங்களை சிறியவர்களுக்கு சொல்லணும்.
சொல்கிறதுங்கிறது வந்து உடலுறவில் பெரியவர்கள் வந்து சிறியவர்களை வழிநடத்துவதாக அது பொருள்படும். அப்போ வந்து பெரியவர்கள் வந்து சிறியவர்கள்ட்ட வந்து தங்களுடைய உடலுறவு சார்ந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும்போது பெரியவர்கள் பேசுகிறத சிறியவர்கள் கேட்பதுக்கு ஆர்வமாக இருப்பாங்க. உடலுறவு பற்றியே பேசல, சுவாரஸ்யமாக இருக்குல்ல. எப்படியாவது அந்த சிறியவர்கள் நம்ம த தங்களை நோக்கி ஈர்க்கணும். அந்த பெரியவர்களுக்கு என்ன நோக்கம் அப்படின்னா, சிறியவர்கள் தாங்கள் பேசுவதை கேட்கணும், தனது மனசில் உள்ளதை பேசுகிறதுக்கு ஒரு பேச்சு துணை தேவை பெரியவர்களுக்கு. அப்போது அப்போ அந்த சிறியவர்களை தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்றால் என்ன பண்ணும், இந்த உடலுறவு குறித்து பேசணும். பேசினா தான் அந்த சிறியவர்களுக்கு அது சார்ந்த ஒரு விஷயம் கிடைக்கும், ஒரு அறிவு கிடைக்கும். அதை அந்த மாதிரி பேச்சு வந்து பாலியல் உறவு குறித்த அந்த பேச்சு இருக்குல்ல, உடலுறவு சார்ந்த பேச்சு இருக்குல்ல, அது கேட்பதற்கு ஆர்வமாக இருக்கும். அந்த ஆர்வத்தை தூண்டும். அப்போ என்ன ஆகுதுன்னா, பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் ஒரு இணைப்பு ஏற்படுகிறது, ஒரு உறவு பிணைப்பு ஏற்படுகிறது, ஒரு நல்ல அன்பு பாசம், ஒரு விசுவாசம் ஏற்படும். சின்னவங்களுக்கு பெரியவங்க மேலே ஒரு விசுவாசம் ஏற்படும், விஸ் விசுவாசம் என்பது ஏற்படும். அதனால் உடலுறவு சார்ந்து பேசி பேசி வழி நடத்துகிற பொறுப்பு பெரியவர்களுக்கு இருக்கிறது. அப்படி பேச வேண்டும், உடலுறவு சார்ந்து தினமும் பேச வேண்டும் என்பது ரொம்ப முக்கியமான விதிமுறையாக இருக்கிறது. உடலுறவு சார்ந்த அறிவு என்பது கண்டிப்பாக தேவை. அந்த அறிவு இல்லாமல் நீ வந்து உடலுறவில் சிறப்பாக ஈடுபட முடியாது. புதுமையை நீ உடலுறவில் வந்து அது எல்லாம் ஒரே தான். உடலுறவுன்னா அது ஒன்று தான், ஆனால் நீ புதுமையாக செய்யணும். சாப்பாடுன்றது ஒன்று தான் எல்லாத்துக்கும். சா ஆனால் தினமும் ஒரே சாப்பாட்டையாக சாப்பிட்டுட்ருக்கோம், புதுமையாக சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல. இன்றைக்கி ஒரு சாப்பாடு சாப்பிட்டா நாளைக்கு வேறு விதமான சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் எல்லாமே சாப்பாடு தான், எல்லாமே வயிற்று நிரப்புற வேலை தான். அதே மாதிரி உடலுறவு என்பதும் அது அது ஒரே வேலை தான். ஆனால் அதை புதுமையாக செய்வதில் தான் அதோட அது அது அந்த உடலுறவு வைத்துக் கொள்வதற்கான ஆர்வத்தை நமக்கு தூண்டும். புதுமையாக எப்படி பண்ணுறது, நேற்ற மாதிரி இல்லாமல் இன்றைக்கி புதுமையாக செய்யணும், புதுமையான அனுபவங்களை தேடணும். அப்போ தான் அதை வந்து நம்ம வந்து சிறப்பாக அந்த உடலுறவை மேற்கொள்ள முடியும். அப்படிங்கும்போது உடலுறவை வந்து புதுமையாக செய்வதற்கு நமக்கு வந்து அது பற்றின அறிவு வேணும். அதை பற்றி நிறைய பேசணும். மற்றவங்க எப்படி செய்கிறாங்க, என்னென்ன பொசிஷனில் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நண்பர்கள் தோழிகள் வந்து அவங்களுக்குள்ளே பேசிக்கணும். பெரியவங்க சின்னவங்களுக்கு சொல்லணும், என்னென்ன பொசிஷனில் செய்யணும், எப்பெல்லாம் செய்யக்கூடாது, எப்பெல்லாம் உடலுறவு வச்சுக்கக்கூடாது, மாதவிடாய் டைம்லலாம் உடலுறவு வச்சுக்கல வச்சுக்கக்கூடாது, கர்ப்பம் இருக்கும்போது ஒரு கர்ப்பிணி பெண்ணோடு உடல் கர்ப்பிணி மனைவியோடு ஒரு கணவன் உடலுறவு வச்சுக்கலாமா கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அது சார்ந்த அறிவை வந்து பெறணும். அந்த அந்த வழி வழிகாட்டுதல் பெரியவங்க சின்னவங்களுக்கு வழி நடத்தணும். இப்போ இப்போ ஏன் இப்போ பார்த்தீங்கன்னா பெரியவங்க சின்னவங்களுக்கு இடையில ஒரு தொடர்பே இல்லை. அதனால தான் வந்து மக்களுக்கு அந்த அறியாமை என்பது, மூட நம்பிக்கை என்பது ஏன் அதிகமாகி போச்சுன்னா, பெரியவர்கள் சின்னவரிடம் பேசுகிறதே கிடையாது, சிறியவர்களுக்கும் பெரியவர்களுக்கான ஒரு தொடர்பே கிடையாது. நிறைய விஷயங்களில் அறியாமை சார், நிறைய விஷயங்களில் மூட நம்பிக்கை. இப்போ ஆண்மை குறைவு இதெல்லாம் ஏன் வருதுன்னா வழி நடத்துதலே கிடையாது. பெரியவங்க சின்னவங்க கிட்ட பேசுகிறதே கிடையாது. அது தப்பு, அப்படி பேசக்கூடாது, அது அசிங்கம், அது ஆபாசம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரியவர்கள் வந்து நண்பர்கள் அவங்களுக்குள்ளே பேசிக்கும்போது உடலுறவை ஒரு ஆபாசமாக பேசுகிறாங்களே ஒழிய அது குறித்த அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தில் பேசுவதில்லை. அது மாதிரி உடலுறவை சிறப்பாக செயல்படணும்னா அது குறித்த அறிவு நமக்கு வேணும். அது குறித்த அறிவு நமக்கு எப்படி வரும்னா, நீ யூடியூப்பை பார்க்குறதுனாலையோ புத்தகம் படித்து அதை தெரிந்து கொள்வதாலோ மட்டும் உனக்கு அந்த அறிவு பூர்த்தியாகி விடாது. நீ சக உன்னுடைய நண்பர்களிடம், உன்னுடைய உனக்கு தெரிந்தவர்களிடம், உனது உன்னை விட சிறியவர்களிடம் உனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து அந்த உடலுறவு சார்ந்த அறிவு என்பது உனக்கு வளரும். வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசையும் உனக்கு வரும். நீ உன்னை விட சின்னவங்கக்கிட்ட உன்னுடைய அனுபவங்களை சொல்லும்போது அப்போ அது அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அவங்க உங்களுக்கு உன் மேலே விசுவாசம் வரும். அவங்களுக்கு உன் மேலே நன்றி உணர்ச்சி ஏற்படும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கு நீ காரணமாக இருக்கிற. அப்போது அந்த நன்றி உணர்ச்சி ஒன்று என்ன பண்ணும் அப்படின்னா, உனக்கு மேலும் அந்த அறிவை அவர்களுக்கு வழங்க வேண்டும். அப்போ அந்த அறிவு எங்கேருந்து வரும்? அந்த அனுபவங்களை தேட வேண்டும். அந்த உடலுறவு சார்ந்த அனுபவங்களை நம்ம தேடினா தான் நமக்கு அறிவு வளரும். அந்த அறிவை வச்சுக்கிட்டு நம்ம வந்து நம்மை விட சிறியவர்களுக்கு கொடுக்க முடியும், அவர்களை வழிநடத்த முடியும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உனக்கு வரும். அந்த மாதிரி ஒரு உறவுமுறை சிறப்பாக சிறப்பாக மாறுவதற்கு இந்த பாலியல் உறவு சார்ந்து பேசுவது, உடலுறவு சார்ந்து பேசுவது, பேசுகிற வ வழக்கத்தில் உடலுறவு சார்ந்த விஷயங்களை சேர்த்து கொள்வது என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் உடலுறவு சார்ந்து பேசுகிற வழக்கத்தை தினமும் கடைபிடித்தால் மட்டும்தான் உடலுறவில் சிறப்பாக செயல்பட முடியும். ஒரு ஆணும் பெண்ணும் உடலுறவில் உடலுறவில் சிறப்பாக செயல்பட்டு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உடலுறவு உடலுறவு சார்ந்த விஷயங்களை பேசுவதற்கு கொஞ்சம் கூட கூச்சப்படக்கூடாது. ஆர்வமாக இருக்கணும். எங்கே வாய்ப்பு கிடைக்குதோ அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அதில் வந்து அறிவு வந்து முழுமையாகி சிறப்பாக செயல்பட்டு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு அது உதவி செய்யும்.